பேட்டை ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியில் நெல்லை மாவட்ட தேர்தல் அலுவலர் கலெக்டர் கார்த்திகேயன் தலைமையில் என் வாக்கு என் உரிமை, வாக்களிப்பது நம் கடமை என மையுடன் கைவிரல் அடையாளம் காட்டும் 1500 கல்லூரி மாணவிகள் பங்கேற்ற 100% வாக்களிப்போம் என வாக்காளர் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. முன்னதாக வாக்காளர் உறுதிமொழியை கலெக்டர் கார்த்திகேயன் தலைமையில் அனைவரும் எடுத்துக்கொண்டனர். தேர்தல் விழிப்புணர்வில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள், மினி மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இதில் மாநகராட்சி ஆணையர் தாக்கரே சிவம் ஞானதேவராவ், உதவி ஆட்சியர் பயிற்சி கிஷன்குமார், RDO பொறுப்பு காசி, தேர்தல் தாசில்தார் பாலகிருஷ்ணன், கல்லூரி முதல்வர் மைதிலி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.